அதுதான் DEJA VU. ஒரு நிகழ்வு இப்போது நடக்கிறது, ஆனால் நமக்கு அது ஏற்கனவே நடந்தது போல் சில வினாடிகள் தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அந்த நிகழ்வு முன்னர் ஒருபோதும் நடந்ததே இல்லை. இதற்கு என்ன காரணம்? DEJA VU என்பது ஒரு பிரெஞ்சு சொல், அதாவது ஏற்கனவே கண்டது என்று பொருள். இந்த உணர்வு சில நொடிகள் மட்டுமே நீடிக்கும், ஆனால் அது நம்மை ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு வலுவானது. விஞ்ஞானிகள் கூறும் முதல் முக்கிய காரணம், நமது மூளையில் உள்ள நினைவக மையங்களில் ஏற்படும் ஒரு சிறு தவறு. இப்போது நடக்கும் தருணம் தற்காலிக நினைவகத்தில் சேமிக்கப்பட வேண்டும். ஆனால் சில சமயம் அது தவறுதலாக நீண்டகால நினைவகப் பகுதிக்கு போய்விடுகிறது. அதனால் நமக்கு இதெல்லாம் நான் முன்னரே பார்த்ததே என்று தோன்றுகிறது. மற்றொரு அறிவியல் விளக்கம், நம்முடைய கண்கள் காணும் தகவல் சிறிய தாமதத்துடன் மூளைக்கு சென்று சேரும்போது அந்த தாமதத்தை மூளை பழைய நினைவாக குழப்புகிறது. இதுவும் டேஜாவியூக்கு காரணமாகிறது. பழங்கால நம்பிக்கைகளில் எதையாவது நாம் முன்பிறவியில் பார்த்ததாகவோ அனுபவித்ததாகவோ இருந்தால் DEJA VU வரும் என்பார்கள். ஆனால் இதற்கு அறிவியல் ஆதாரம் இல்லை. இது நம்பிக்கைகளில் மட்டுமே இருக்கும் ஒரு கதை. ஒரு சுவாரஸ்யமான தகவல், DEJA VU குழந்தைகளில் பெரும்பாலும் வராது. இது அதிகம் வரும் வயது பதினைந்து முதல் இருபத்தைந்து வரை. ஏன் தெரியுமா? அந்த வயதில் நம் மூளை மிக வேகமாக செயல்படும், தகவல்களை மின்னல் வேகத்தில் எடுத்துச் சீரமைக்க முயலும். அதன் வேகத்திலேயே சில சமயம் சிறிய தவறு நடக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டு, நீங்கள் ஒரு புதிய கஃபேக்கு முதன் முதலாக செல்கிறீர்கள். ஆனால் உள்ளே நுழைந்ததும் இங்க நான் முன்பே வந்திருக்கிறேனோ என்று தோன்றுகிறது. உண்மையில் என்ன நடக்கிறது? அந்த இடத்தில் இருக்கும் விளக்கின் நிறம், மேசையின் அமைப்பு, காபியின் மணம், இவற்றில் ஏதோ ஒன்று உங்கள் பழைய நினைவுகளை நினைவூட்டுகிறது. அதை மூளை ஒன்றாக கலந்து புதிய இடத்தை பழைய அனுபவம் போல உணரச் செய்கிறது. அதுதான் DEJA VU. ஆகவே முடிவாக, DEJA VU என்பது அதிசயமல்ல, மந்திரமும் அல்ல. இது நம் மூளையில் ஏற்படும் ஒரு சிறிய நினைவகத் தவறு. இந்த DEJA VU உங்களுக்கு எத்தனை தடவை வந்திருக்கிறது? கருத்துக்களில் சொல்லுங்கள். இதுபோல WHYDA பாணியில் இன்னும் பல ஏன் என்ற கேள்விகளுக்கான பதில்கள் வேண்டுமெனில் எங்கள்